மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில் மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில் நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
Maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 29ஆம் தேதி வந்துட்டு சனி வக்ர பயிற்சி அடைகிறார். அதற்கான ஒரு டேரட் ரீடிங் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான புது புது அப்டேட்ஸ்க்கு வந்துட்டு மாயன் மயன் சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இப்போ சனி வக்ர பயிற்சிக்கு வந்துட்டு மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கான பலன்கள் Queen of Pentacles, Temperance card, இது ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கு. So Ace of Swords, Nine of Pentacles reverse. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா குயின் ஆஃப் பென்டக்கல்ஸும் வந்து டெம்பரன்ஸ் கார்டும் சேர்ந்து வரும்போது, இந்த கார்டு ரெண்டும் சேர்ந்து வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பண ரீதியான பிரச்சனைகள் நிறையா வரும். பண ரீதியான பிரச்சனைகள் நிறைய வரும். ப்ளஸ் வந்துட்டு குடும்பத்தில் உங்களுடைய மனைவி, குழந்தைகள், ஒரு பெண் உறவு இருக்கு அப்படின்னா அவங்களோட நிறைய தகராறு, சண்டை சச்சரவுகள், ஒரு கான்ஃப்ளிக்ட்லேயே போகும் உங்களோட இது. ஸோ ஒரு எப்போ பாரு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா கூட அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு சண்டை போடுற மாதிரி ஒரு பொறுமை இருக்காது. எங்கேயாவது வெளியே போகணும்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா கூட வந்துட்டு அதுக்கும் ஒரு சண்டை நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இன்னொன்று ஆஃபீஸ்லையுமே சரி, உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசுறீங்க, அது இன்னொருத்தவங்களை ட்ரிகர் பண்ணுமா இல்லையா, எல்லாமே நீங்கள் கவனமாக வந்து பேசணும். இந்த நைன் ஆஃப் பென்டக்கல்ஸும் ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸும் இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது என்ன விஷயம் அப்படின்னா, முயற்சிகள் இப்போ நேரம் நல்லா தான் இல்லை, அதுக்காக நான் சும்மா இருப்பேன் அப்படி இருக்கக்கூடாது. முயற்சிகளை வந்து நீங்கள் போடும்போது உங்களுக்கு வந்து பலன் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் ரொம்ப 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 ட்ரை பண்ணி, எறும்பு ஊற கல்லும் தேயும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு முயல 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 உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் டைம் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தினரோட உடல்நிலையில கவனம் வைங்க. உடல்நிலை கோளாறு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் பண்ணுங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ உங்களுக்கு கைடன்ஸ் என்ன சொல்கிறாங்க, ஒரு உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு மெசேஜ் என்ன வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, just being near you is intoxicating. So ஒரு ஹீலிங் ப்ராசஸ்க்கான டைம் இது. ஒரு உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கணும். உங்களுக்கு பழைய காயங்கள், பழைய துரோகங்கள், ஆதங்கங்கள் எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் ஹீல் பண்ணிக்கிறதுக்கான, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான டைம் இது. ஸோ உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கும் போது புதுசு புதுசான ஒரு வாய்ப்புகளுக்கு நீங்கள் கதவை திறந்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் கைடன்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். லைஃப் கைடன்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு? ரெண்டு கார்டு வந்திருக்கோம். I seek out happy people who inspire me to be great. I bring peace with me wherever I go. So ஒரு மென்டார்ஷிப் மாதிரி, உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க மாதிரி ஒருத்தவங்களை வந்து குருவாக வச்சுட்டு, அதாவது அவங்க கிட்ட அட்வைஸ் கைடன்ஸ் கேட்டு ஒவ்வொரு ஸ்டெப் நீங்கள் எடுத்து வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ மென்டார்ஷிப்புக்காக ஒரு ஆளை வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அவங்க சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ரிலேட்டிவாக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக கூட இருக்கலாம். ஸோ அவங்களோட அட்வைஸ் படி இந்த வக்ரசனி பீரியடில் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் உங்கள் லைஃப் கைடு வந்து அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலன் இருக்கு, ஒரு பரிகாரம் பண்ணலாம் இந்த மாதிரி டைமாக இருக்குது அப்படின்றதுக்காக. திருத்தணி பக்கத்தில் அகூருன்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த இடத்துல வந்து பாதசனி கோயில் இருக்கு. அந்த பாதசனி கோயிலில் இருக்கிற பாதசனி சன்னதியில அவருக்கு வந்து நல்லெண்ணெயில வந்து அபிஷேகத்துக்கு வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கஷ்டங்களும் வந்து அந்த நல்லெண்ணெய் மாதிரி அது போயிடும் அப்படின்ற ஒரு இது இருக்கு. ஸோ நல்லெண்ணெய் அபிஷேகம், எள்ளெண்ணெய் அபிஷேகம் வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கி கொடுங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ உங்களுக்கு துணையாக நிற்கிற ஒரு கடவுள் யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாதசனி டைம்ல அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு. ஸோ விஷ்ணு வந்து உங்களுக்கு வந்துட்டு லைஃப் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுப்பாரு. ஒரு மாடரேஷன், ஒரு குட் ஹெல்த்து, மற்றவங்க கூட கோஆப்ரேட் பண்ணுறதுக்கு, ஃபைண்டிங் சொல்யூஷன், அதுக்கு தான் வந்து அவர் வந்து வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாமே இருக்கிறதுனால ஸோ இவரை வந்து வழிபட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஸோ பேசிக்கலி விஷ்ணு கோயில்களுக்கு போகலாம், இல்லை விஷ்ணுவோட ஃபோட்டோ, இல்லை விஷ்ணுவோட சிலையை வச்சு வழிபடலாம். எல்லாரும் கேட்பாங்க, என் வீட்டில் பெருமாள் ஆல்ரெடி இருக்கார் அப்படின்னு. பெருமாளோட அவதாரத்தோட காரணமே வேற, விஷ்ணுவோட லைஃப் ஸ்டைல் வேற. ஸோ விஷ்ணுக்குன்னு ஒரு வழிபாடு இருக்கும். ஸோ விஷ்ணுவை வழிபாடுங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வந்துட்டு சார்ட் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.